Hi friends, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட் டே ஆஃப் ரமதான் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு தான். ஃபஸ்ட் டே ஆஃப் ரமதானுக்கு நான் முன்னாடியே வந்து ஃப்ரோசன் இது பண்ணி வச்சுட்டேன். சமோசா அந்த ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நோம்பு கஞ்சி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அரிசி, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபெனுக்ரிக் அதுவும் எடுத்து நல்லா வந்து கழுவி வச்சுக்கிட்டேன். 2 கப் அரிசி எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப் டு அரை கப் வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சிக்கனும் வந்து ஃப்ரீசரில் இருந்துச்சு, எடுத்து வச்சுட்டு இருந்த பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி ரமதானுக்கு என்னென்ன ஸ்பெஷல் பண்ணோம், என்னென்னலாம் குக் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபஸ்ட்டு நான் பண்ணது ஸ்ட்ராபெரி கஸ்டர்டு தான். என் பையன் ரையான் வந்து இருக்கவே விடலை. எனக்கு கஸ்டர்ட் பண்ணி கொடுங்க, கஸ்டர்ட் பண்ணி கொடுங்க, கஸ்டர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டான். ஸோ ஃபஸ்ட்டு அவனுக்கு கஸ்டர்டை மேக் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். ஸோ கஸ்டர்ட் வந்து நான் ரெடிமேட் கஸ்டர்ட் தான் பண்ணேன். ஸோ அதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்து ஈஸியாக பண்ணிட்டேன். அதனால நான் அதை பெருசாக வீடியோ எடுக்கலை. இன்னொன்று குட்டி தம்பி வந்து தூக்கத்தில் இருந்தார். ஸோ அவரையும் பார்த்துட்டே குக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு வீடியோ எடுக்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை முடித்து வச்சுட்டேன். அதை ஆற விட்டுட்டு இப்போ வந்து நான் நோம்பு கஞ்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பெரிய கடாய் எடுத்திருக்கேன். என்னடா இவ்வளோ பெரிய கடாய்னு யோசிக்காதீங்க. ஏன்னா வந்து நோம்பு கஞ்சி வந்து நல்லா வேக வேக பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். நிறைய தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா ஈஸியாக வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சட்டி பெருசாக எடுத்திருக்கேன். ஸோ வந்து அதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 லவங்கம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு கால் தக்காளி, கருவேப்பிலை, புதினா, மல்லிச்செடி, இதுதான் வந்து நான் போட்டுக்கிட்டது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கிட்டேன். சாரி மக்களே, வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியுது, தம்பி கையில் இருந்தால் அவனை வச்சுக்கிட்டே வீடியோ எடுத்திருக்கேன். அதனால் என்னால் சரியாக எடுக்க முடியலை. ஸோ என்னை மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெட்டி வச்சுருக்கிற போன்லெஸ் சிக்கன் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிக்கன் வாயில் படுற மாதிரி இருக்கணும் நோம்பு கஞ்சியில். ரொம்ப வந்து மின்ஸ்டு சிக்கன் மாதிரி இருந்தால் பிடிக்காது. அதனால நான் பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வெட்டி போட்டிருக்கேன் போன்லெஸ் சிக்கனை. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் போட்டாச்சு. போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு பவுல் நிறைய அரிசி பருப்புனா அதுக்கு 3-4 பங்கு ஊற்றிக்கலாம், தாராளமாக ஊற்றிக்கலாம் இப்போ தண்ணி. அப்போ தான் வந்து நோம்பு கஞ்சி வெந்து அது வந்து நிறையா வரும், திக்காயிடும். ஸோ அதனால் தண்ணி தாராளமாக ஊற்றி நல்லா கொதிக்க விட்டேன். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை table spoon red chilli powder, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் வந்து பட்டை ஏலக்காய் மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன். அந்த பொடி ஒரு 2 பிஞ்சு, மஞ்சள் பொடி ஒரு 2 பிஞ்சு, அவ்வளோதான் மக்களே. மசாலா ரொம்ப போடல, பட் இருந்தாலும் சூப்பராக வந்துருந்துச்சு மக்களே. சைட் பை சைடாக நான் வந்து மட்டன் குழம்பு சிம்பிளாக பண்ணிட்டேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு சிம்பிளாக வந்து மட்டன் குழம்பு சைட் பை சைடாக வந்து நோம்பு கஞ்சியோட பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ நோம்பு கஞ்சியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிக்கும், சீக்கிரமாக அடி பிடிச்சிரும் நோம்பு கஞ்சி. அதனால் அப்பப்போ கிளறி விட்டுட்ருக்கேன். சைட் பை சைடில் மட்டனையும் போட்டு அதையும் வதக்கிக்கிட்டு இருக்கேன். மட்டனை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 உருளைக்கிழங்கு போட்டுகிட்டேன். மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, அதே தான் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, வீட்டு குழம்பு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற பொடி வந்து ஒரு 2-3 பிஞ்ச் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். எந்த ஹோல் ஸ்பைசஸும் பெருசாக நான் போடலை மட்டன் குழம்புக்கு. ஸோ ரொம்ப சிம்பிள் மட்டன் குழம்பு தான் வச்சேன். அதுக்கப்புறம் நம்ம கடையில் வாங்குகிற கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இந்த அச்சார் கோஸ்ட் பவுட்ரு இருந்துச்சு, அதுவும் லைட்டாக போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கைக்கு வந்து மசாலா போட்டு வச்ச மாதிரி தான் வச்சேன். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நம்ம எப்பயுமே ப்ராப்பராலாம் வைக்கக்கூடாது. கைக்கு எது வருதோ அந்த மசாலா போட்டு ஒரு மாதிரி பண்ணாலும் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெட் சில்லி பார்த்திங்களா, இப்போ தான் நான் போடுறேன், முதலே போடலை. ஏன்னா ஒரு மாதிரி காரம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ரெட் சில்லி போட்டுட்டு மூடி போட்டு குக்கரை வந்து விசில் வச்சுட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி சிம்பிள் மட்டன் குழம்பு. அது குழம்பா வரல, ரொம்ப திக்காயிடுச்சு. ஸோ நானுக்கு தான் வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் வந்து ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சியை ரொம்ப நேரம் வேக வைக்கணும். அது ரொம்ப அது குழையிறதுக்கு டைம் ஆகும். கஞ்சி சிக்கன் எல்லாம் சூப்பராக வெந்து செம்மையாக ஃபஸ்ட்டு டே ரமதானில் நோம்பு கஞ்சி வந்துச்சு. பாருங்கள், அப்பப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி கிளறேன், ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அது வெந்து நல்லா குழைய வரணும். ஸோ அப்பப்போ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் ரோல் பண்ணுறதுக்கு முட்டைக்கோஸு, கேரட் வந்து என் பொண்ணு நறுக்கி கொடுத்தா. அவ வந்து அது ஒரு ஈஸியாக நீள நீளமாக வெட்டுறதுக்கு ஒரு ட்ரே வச்சுருப்பேன். அதில் அவள் கேரட் வெட்டி கொடுத்துட்டா. நான் வந்து கேபேஜும் அதுக்கப்புறம் வந்து கொடமிளகாயும் நான் வந்து நறுக்கிக்கிட்டேன். அது எதுக்குன்னா ரோல் பண்ணுறதுக்கு. ரோல் பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்திருப்பேன், எப்படி வந்து சிக்கனை வேக வச்சு எடுத்து வச்சிடணும் பிஃபோரேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ரெடியாக சிக்கன் எனக்கு அரைச்சி ரெடியாக இருந்துச்சு. அதனால் வெஜிடபிள்ஸ் மட்டும் வெட்டிக்கிட்டேன். சமோசா பார்த்தீங்களா, சைட் பை சைடாக ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்ச சமோசாவை ஜஸ்ட்டு எண்ணெயை வந்து ஸ்ப்ரே மட்டும் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி மைக்ரோ ஓவனில் தான் வச்சேன். செம்ம கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருந்துச்சு மக்களே. பெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணாமல் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னமும் பாருங்கள் மக்களே, நோம்பு கஞ்சி வெந்து முடியலை, நல்லா குழைய ஆகணும். அதனால் கொஞ்சம் ரொம்ப நேரமே வச்சுருந்தேன். பாருங்கள், சமோசா ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, ரெண்டாவது பக்கம் கையிலே திருப்பி வைக்கிறேன். நான் எப்பயுமே அப்படி தான் அவசர அவசரமாக எல்லாத்தையும் கையிலே பண்ணுவேன். சுடுறதெல்லாம் பார்க்காம நல்லா கையில் வந்து சூடு வாங்குவேன். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் யாருமே பண்ணிடாதீங்க.
சைடில் பார்த்தீங்களா மக்களே, கேரட்டு, முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கேப்சிகம்மு, அதுக்கப்புறம் சிக்கன். நான் வந்து சிக்கன் ஸ்டாக் மாதிரி அன்றைக்கி லாஸ்ட் வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன். அதை வந்து நான் வந்து தூள் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸு, ஒரு ஸ்பூன் வினிகரு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சில்லி சாஸு. இந்த 3 சாஸும் தான் நான் வந்து போட்டுக்கிட்டேன். சூப்பர் ஃப்ளேவரில் வந்துருந்துச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ்அப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே வேக வச்சது சிக்கன்றதுனால அதை போட்டுக்கிட்டேன். சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிட்டேன் மக்களே. சூப்பராக வெஜிடபிள்ஸு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ ரோலுக்கு இந்த மாதிரி ஷீட் இங்கே கிடைக்கும், 10 இருக்கும் ஒரு இதில், ஒரு கவரில். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு தப்பு பண்ணேன். எப்படி சமோசா ஏர் ஃப்ரை பண்ணேனோ அதே மாதிரி ரோலையும் ஏர் ஃப்ரை பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் மக்களே. ரொம்பவே எண்ணெய் வந்து உள்ளே போயிட்டு ஃப்ரையில் வந்து ரொம்ப ஆயிலி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து ஏர் ஃப்ரையர் பண்ணி பார்க்கணுன்னு வந்து நான் யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியாக இந்த ஒரு ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோலாக போட்டு எண்ணெயில் போட்டுட்டேன் மக்களே. இதில் என்னென்னா, நான் வந்து மாவை வந்து கொஞ்சம் மைதா மாவை எடுத்து கலக்கி வச்சு அதை வந்து ஓரத்தில் லாஸ்ட்டில் ஒட்டிட்டோம்னா கொஞ்சம் அந்த இது பிரியாமல் இருக்கும் ரோலு. ஸோ நான் அதை பண்ணலை, அவசரத்தில் டைமும் ஆயிடுச்சு, அதனால் அதை நான் பண்ணலை. நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக மைதா மாவை நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து ரோல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் அந்த இடத்துல மைதா மாவை வச்சு அதை ஒட்டிடுங்க. அது பிரியாமல் இருக்கும் அந்த ரோலு. ஸோ நீளமாகவும் பண்ணலாம், இந்த மாதிரி சைடாகவும் வச்சு இப்படி சுற்றியும் வைக்கலாம் மக்களே. பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ரோல் பண்ணுறது. ரொம்ப ரொம்ப செம்ம எம்மி மக்களே. ஒரு ரோல் மிஞ்சலை, போட்ட 2 பாக்கெட் ரோல் 20 ரோலும் காலி மக்களே. நேற்று செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கே வந்து நான் ஃபாஸ்டிங் வச்சுட்டு எடிட் பண்ணுறேன், எனக்கே அவ்வளோ ஒரு இது தெரிஞ்சிச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே நேற்று இந்த ரோலு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தியாவிலையும் சரி, எந்த கண்ட்ரிலையும் சரி, இந்த மாதிரி ஷீட் வந்து கடையில் இப்போல்லாம் விற்கிறாங்க மக்களே. ஸோ அதை வாங்கி இந்த மாதிரி வீட்டிலே நம்ம வந்து பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தி மக்களே. வெளியே போய் டெய்லி ஒரே ஆயிலில் பண்ணுற ஐட்டம்ஸை சாப்பிட்றத விட இது மோர் பெட்டர். ஸோ 2 வகையாக இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம் மக்களே. நான் வந்து ஸ்ட்ரைட்டாக பண்ணேன், இந்த மாதிரி திருப்பி வச்சு அப்படியும் பண்ணிக்கலாம். ஸோ 2 விதமாக பண்ணி சூப்பராக பொரிச்சிட்டேன். சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நோம்பு கஞ்சியும் சூப்பராக ரெடி ஆகி அதையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் மக்களே, மூடி போட்டு. இந்த மாதிரி ரோல் வந்து அந்த ஷீட் வாங்குறோம்ல மக்களே, அது வந்து 10 ஷீட் இருக்குன்னா அது நல்லா ஒட்டி இருக்கும் மக்களே. அதை ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து இழுத்து எடுக்கணும், இல்லைனா வந்து அது பிரிஞ்சுக்கிட்டு வரும். சம்டைம்ஸ் எனக்கு அவசரமாக பண்ணும்போது அது வந்து பிரிஞ்சிரும். ஸோ ஏன்னா லைட்டாக இருக்கு இல்லையா அந்த ரோல் ஷீட்டு. ஸோ இந்த மாதிரி தான் மக்களே, ரொம்ப ஈஸியாக ரோலை போட்டு நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. மக்களே சூப்பராக எல்லா ரோலையும் போட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் மக்களே. செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
மட்டன் குழம்பு அப்போ குக்கரில் வச்சேன் இல்லையா, அதையும் அப்போதே வெந்துருச்சு மக்களே. விசில் வச்சு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன் தனியாக. ஸோ அவ்வளோதான் மக்களே, ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரமதானுடைய ஃபஸ்ட்டு நோம்புடைய என்னோடய இஃப்தார் ஸ்பெஷல் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம Thasneem vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட் ஒரு செகண்ட் டே ரமதான் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் தஸ்னீம்.
இன்னைக்கு ஃபஸ்ட் டே நம்ம வீட்டில் இஃப்தார் ஸ்பெஷல் சிக்கன் நோம்பு கஞ்சி. இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருந்துருக்கு. Roll, chicken roll, chicken samosa. Chicken samosa air ஃப்ரையரில் பண்ணேன். ஸோ நோ ஆயில் ஃபுட் இது. Custard, strawberry custard pudding, dates, peach juice. Simple iftar மக்களே, சூப்பர் இஃப்தார் இன்னைக்கு. என்ன என் ஹஸ்பண்ட் தான் மிஸ் பண்ணுறோம். இன்னைக்கும் ஃபஸ்ட் டே ஆஃப் ரமதான், அவங்க ஆஃபீஸில் இருக்காங்கோ.